வணக்கம் நண்பர்களே. என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு சொற்ப காலத்துக்குள்ளே பாதாள உலக கோஷ்டிகளினுடைய நெருக்குவாரத்துக்குள்ளே அம்பிட்டு இருக்குது. இந்த நெருக்குவாரத்திலேருந்து எப்படி வெளியேற போகுது என்றதை பற்றின ஒரு சிறிய அலசல் உண்டு. அடுத்தது உலக ஒழுங்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. நேற்றைய தினம், முந்த நாளைய தினம், நேற்றைய தினம் இங்கிலாந்தில் ஒரு உச்சி மாநாடு ஒன்றை கூட்டி உக்ரைன் ரஷ்ய போர் பற்றிய ஒன்றை கதைச்சு பேசி இருக்கணும். அமெரிக்காவோட ஒரு முருகல் நிலைக்கு ஐரோப்பா வந்துட்டுதோ என்ற மாதிரி இருக்குது. முன்னைய காலங்களில் ஐரோப்பாவும் அமெரிக்கா எல்லாம் உண்டாக இருந்தது. இன்றைக்கு ஐரோப்பா தனித்து ஒரு முடிவெடுக்கிற இடத்துல வந்திருக்குது. உலக ஒழுங்கு வேறு மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்கிறதோ என்ற கேள்வி ஒன்று எழும்பி இருக்குது. காலங்கள் போக போக தான் முழுவதுமாக கணிக்க முடியும். அது பற்றின ஒரு செய்தி, அதை பேசலாம் என்றிருக்கிறேன் இன்றைக்கு. இந்த Kooththadiveddai YouTube சேனலுக்கு புதிதாக வந்து இணைகிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி லைக் பண்ணி தொடருங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, செய்தியை பார்ப்போம். இப்போ இந்த அரசாங்கம் வந்து இப்போ ஒரு 3-4 மாதம்தான். இந்த அரசாங்கத்தினுடைய வரைக்குள்ளேயே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்கும். ஒரு இதய சுத்தியோட அவர் ஜனாதிபதியாக வரும் பொழுதே அவருடைய எளிமை, அவருடைய முகம், அவருடைய சிரிப்பு, அவருடைய பேச்சு எல்லாம் எல்லாரையும் கவர்ந்திருந்தது. உலகத்தையே கவர்ந்திருந்தது. அப்படித்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கணக்கு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு முழுவதும் அப்படியே நடக்கும் மட்டுமில்லை, அப்படியே செய்ய முடியாதுன்ற மாதிரி இருக்குது. நாட்டில் ஒரு தலைவரை நாங்கள் எதிர்பார்க்கறதுக்கு முழுக்களும் அந்த எதிர்பார்க்குற மாதிரி நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அப்படித்தானே உலகத்தில் எல்லாரும் அப்படித்தான். நாளடைவில் பார்க்கல பொதுவாக ஒரு பொதுவான ஒரு மக்களுடைய வளர்ச்சி, மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்துறது, இதுகளில் கொஞ்சம் மேம்பாடு அமையுமே தவிர ஒரு ஒரு குடும்பத்துக்கோ ஒரு ஒரு தனி மனிதருக்கோ தனிப்பட்ட ரீதியில் அல்லது நாங்கள் நினைத்து விரும்பினதெல்லாம் நடக்க வேண்டியில்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து இலங்கையில் உள்ள பாதாள உலக குழுக்களுடைய அட்டகாசம் பெரிய மோசமாக இருக்குது. அதிலிருந்து தப்பிச்சு என்னென்று இந்த அரசாங்கம் வரப்போகுது என்ற மாதிரி இருந்தது முதல். இப்போ பார்க்கும் பொழுது என்ன காரணம் என்று சொன்னால், பாதாள உலக குழுக்கள் ஒரு பக்கத்தில் இயங்கி கொண்டிருந்தாலும் சரி, புலனாய்வு செய்து பிடிச்சி அவர்களை சிறையில் போட்டுடலாம், இல்லாமல் பண்ணிடலாம், தண்டனையை கொடுத்து அவர்களுடைய கோட்டத்தை அடக்கிடலாம் என்று பார்க்கலாம் என்று பார்த்தால், இதுக்குள்ள முழுக்களும் இராணுவத்தில் உள்ளவர்களும் போலீஸில் உள்ளவர்களும் தான் அந்த பாதாள உலக குழுக்களில் அங்கத்துவமாக இருக்கிறதாகத்தான் இப்போ வர்ற செய்திகள் முழுக்களும் வந்து கொண்டிருக்குது. முன்னை நாள் போலீஸ் மாதிபராக இருந்த தேசபந்து_தென்னக்கோன் அவர் ஒரு குற்றவாளியாக இன்றைக்கு அறியப்பட்டு அவரை தேடுபடுது. அவர் வெளிநாட்டுக்கு போட்டாரோ இருக்கிறார் தெரியாது என்ற மாதிரி இருக்குது. மற்றது நீதிமன்ற கொலையில் சம்பந்தப்பட்ட ஒரு துப்பாக்கியை கொடுத்த ஒரு கொலைக்கு உதவியாக இருந்தவர் என்று சொல்லி கூறப்படுற ஒரு பொம்பளை பெண் இசாரா செவ்வந்தி, அவ பிடிக்க முடியல. ஒருத்தரை தேடிக்கொண்டு ஒரு ஒரு புலனாய்வின் மூலம் அடுத்தடுத்த நிலைக்கு போனால் அடுத்த நிலையில் ஒரு போலீஸ் அதிகாரியும் அல்லது ஒரு இராணுவ அதிகாரியும் தான் இதுக்கு சம்பந்தப்படுறதா இருக்குது. இனி அடுத்தடுத்ததாக வந்து அரசியல் மந்திரி வரையில் வருவதோ தெரியல. முன்னே இருந்த அரசாங்கங்கள் என்ன மாதிரி என்று சொன்னால் அவர்கள் இந்த பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டவர்கள் தங்களுடைய அரசியல் வளர்ச்சி அபிவிருத்திக்காக பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டது. முன்னே முதல் இருந்த அது JR ஜெயவர்தனாவிலிருந்து மற்றது பிரேமதாசாவிலிருந்து அப்படியே வருது என்று சொல்லி இப்போ வரலாறு சொல்லுவது. அவர்கள் வளர்த்து விட்டது என்ன மாதிரி என்று சொன்னால் இன்னும் அடுத்த எதிர்கட்சியாக இருக்கிறவர்களை அழித்து ஒழிச்சு கட்டுறதுக்கும் அவர்களை பழிவாங்கிறதுக்குமாக தான் இந்த பாதாள உலக குழுக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ UNP காரர் அறிமுகப்படுத்திவிட்ட பாதாள உலக குழுக்கள் அடுத்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்த உடனே அவர்கள் எல்லாரையும் பிடிச்சி தண்டிக்கும் என்று பார்த்தால் அப்படி இல்லை. அந்த பாதாள உலக குழுக்கள் என்ன செய்தண்டா உடனடியாக தன்னுடைய நிலையை மாற்றி பச்சோந்தி மாதிரி நிறத்தை மாற்றி உடனடியாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியலுக்கு உதவுறதாக அவர்கள் உடனடியாக சரண்டராகி அந்த அரசாங்கத்தின் பக்கம் போயிடணும். அப்போ அந்த பாதாள உலக குழுக்களில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அனுதாபத்தோடு அப்படியே போகக்கூடிய இருந்தது. இப்படி தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கல இந்த பாதாள உலக குழுக்களுக்கு எந்த நாளும் எப்பொழுதும் எந்த ஒரு நாளும் அவர்களுக்கு இடைஞ்சல் இல்லை. இப்போ கடைசியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவனுடைய அரசாங்கத்தில் தான் இன்னும் கூடுதலாக அவர்கள் வளர்க்கப்பட்டது என்று சொல்லப்படுது. மஹிந்த ராஜபக்சவுக்கு நல்ல அந்நியோன்னியமானவர்கள் தான் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். நாமல் ராஜபக்சவுக்கு அந்நியோன்னியமானவர்கள் தான் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் என்று சொல்லப்படுது. அதுக்கு பிறகு வேறு ஒரு அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கங்கள் இருக்க கூட அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்நியமாக இயங்கிக் கொண்டிருந்தவர்கள் என்று சொல்லியும், அதே நேரத்தில் வேறு ஒரு அரசாங்கம் அந்த நேரம் இருந்த அரசாங்கங்கள் கிட்டத்தட்ட மைத்திரிபால சிறிசேன, மற்றது கோத்தபாய ராஜபக்ச, மற்றது மஹிந்த ராஜபக்ச, இவர்களெல்லாம் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறபடியால் அந்த பாதாள உலக குழுக்களால் பிரச்சனைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்க இல்லைன்று என்ற மாதிரி இருந்தது. இன்றைக்கு புதிய அரசாங்கம் வந்தோடனே இந்த பாதாள உலக குழுக்களுக்கு நிறம் மாறி மோத்த காட்ட முடியவில்லை. என்றால் அனுரகுமாரதிசநாயக்க இதுக்கு எதிரான ஒரு ஆளாக வழியில் வந்திருக்கிறார். ஆனபடியால் இந்த பாதாள உலக குழுக்களை ஒழிக்கிறதுக்காக வேலை திட்டங்களை இந்த அரசாங்கம் செய்யுதுன்ற ஒன்று பாதாள உலக குழுக்களில் யார் யார் இருந்தன்றதை இப்போ தான் தெரியக்கூடியதாக இருக்குது. இப்போ பாருங்க, எங்கே போனாலும் இப்போ 50,000 பேருக்கிட்ட இராணுவத்திலிருந்து வெளியேறினவர்கள் வெளியில் இருக்கணும்னு சொல்லப்படுது. அந்த 50,000 பேரையில் எத்தனை பேர் பாதாள உலக குழுக்களோட இருக்கணும்னு தெரியாது, குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. 1400 பேர் அங்கம் வகிக்கணும் என்று சொல்லப்படுது. இந்த 1400 பேர் யாருன்னு தெரியாது. இந்த 50,000 பேருக்குள்ள 1000 குறிப்பிட்டு அந்த 1400 பேர் எவரெவர் என்று இன்னும் சரியாக தெரியவில்லை. அப்படி பார்க்கல அந்த 50,000 பேரையும் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களுடைய பாஸ்போர்ட்டுகளை முடக்கி வச்சு செய்தால் இது வேறு விதமான ஒரு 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 நெருக்கடியை கொண்டு வந்து முடிக்கும். இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து முடிக்கும். இப்படி நிகழ்ச்சி நிரல் மாறி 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 ஒவ்வொரு ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறபடியால் இப்போ பாருங்கோ, சமீபத்தில் பெட்ரோல் தட்டுப்பாடு கூடி வந்துட்டுது. பெட்ரோல் தட்டுப்பாடு வாரதுக்கு காரணம் என்னென்றால் அரசாங்கம் இந்த பாதாள உலக குழுக்களை பற்றின பார்வையில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போயிருக்கல பெட்ரோல் இறக்குமதியாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை என்ற மாதிரியும் இருக்குது. இது இதே மாதிரி ஒரு நிலை வந்து தான் கோத்தபாயவனுடைய அரசாங்கம் அறக்கலிய போராட்டத்துக்குள்ளே அம்பிட்டு அப்படியே அரசாங்கம் இல்லாமல் போனது. அதுக்கு பிறகு ரணில் வந்து ஆட்சியை கொண்டு போனவர். இப்போ ரணில் இருந்த வெளியில் நின்று கொண்டு நக்கல் அடித்து கொண்டிருக்கிறார். எத்தனை நாளைக்கு போக போகுது தெரியல, எத்தனை நாளைக்கு இருக்க போகுது தெரியல, இங்கே பாருங்க பெட்ரோல் இல்லாமல் போயிட்டுது, நாடு அப்படி வந்துட்டுது, நான் ஒன்றுமில்லாமல் இருக்க தான் நாட்டை கைப்பற்றி நாட்டை உலக வளர்ச்சிக்கு பாதையை கொண்டு வந்த நான், இவர்கள் இனி படிக்க வேணும் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அதனபடியால் இந்த பாதாள உலக கோஷ்டிகளை அந்த குழுக்களை எப்படி இந்த அரசாங்கம் அடக்கப் போகுது, எப்படி இதில் இருந்து மீண்டு வரப்போகுதுன்னு தெரியல ஒன்று. அடுத்ததாக பெட்ரோல் பிரச்சனை இப்படி எல்லாம் பெருகுது. நாளடைவில் வேறு வேறு பிரச்சனைகள் தலை தூக்குமோ என்ற பயமும் இருக்குது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக உக்ரைன் ரஷ்ய போர் இது ஒரு முடிவுக்கு வந்துட்டுது என்றுதான் நம்பக்கூடிய இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் சொல்லி கொண்டது என்னென்றால் 2 நாளையில் நான் அதை நிப்பாட்டி போடுவேன், சண்டையை நிப்பாட்டி போடுவேன் என்று சொன்னவர். அதே போல் அவர் பிப்ரவரி மாதம் டெலிஃபோன் அடித்து விளாடிமிர் புட்டினோட கதைச்சு 1.5 மணித்தியாலங்கள் கதைச்சு பேசி இது ஒரு நிலைக்கு கொண்டு வருவோம், நிப்பாட்டுவோம், நான் உக்ரைனில் சொல்லி அதை நான் கட்டுப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளப்பட்டு போரை நிப்பாட்டிக்கிட்டார். இது நல்ல ஒரு விஷயம்தான். மூன்றாம் உலகப் போர் வரப்போகுது என்று தான் உலகம் முழுவதும் பயந்து கொண்டிருந்தது. இந்த சுவிட்சர்லாந்தில் இப்போ ஒரு வருடங்களுக்கு முதலே மூன்றாம் உலகப் போர் மூன்று வந்தால் உக்ரைன் போர் தொடங்கி இப்போ மூன்றாவது வருடம் வந்துட்டுது. 2022ஆம் ஆண்டு தொடங்கினது, 23, 24, 25 மூன்றாவது வருடம். அந்த 22, 23ஆம் ஆண்டு என்ன செய்தது என்றால் இந்த சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மூன்றாம் உலகப் போர் மூண்டால் அணுகுண்டுகள் வந்து விழக்கூடும், விழுந்தால் மூச்சு திணறி அல்லது வேறு வேறு நெருக்கடிகள் உருவானால் உடனடியாக பாவிக்கிறதுக்கு முதல் உதவிக்கான டேப்லெட்டுகளை ரெண்டு ரெண்டு பெட்டி டேப்லெட்டுகளை ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கும் போஸ்ட்லேயே அனுப்பியிருந்து அது இன்றைக்கும் இங்கே எங்கட வீட்லேயும் இருக்குது அந்த குளிசை. இப்போ அந்த மூன்றாம் உலக போர் இல்லாமல் போயிட்டுது, டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே நிப்பாட்டிட்டார் என்ற மாதிரி ஒன்று இருந்து கொண்டு இருக்க, அந்த ரெண்டாம் நிலையில் அந்த ஒன்று நினைச்சு கொண்டிருக்க தான் டொனால்ட் ட்ரம்ப் வர சொல்லி யாரை உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை அழைத்து வெள்ளை மாளிகையில் கூப்பிட்டு அது பற்றின பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்து இந்த போராட்டத்தை முடிப்போம், போர் முடிய போகுது என்று சொல்லி செலன்ஸ்கியை வரவழைச்சு வெள்ளை மாளிகைக்கு அழைச்சிருக்கிறார். வெள்ளை மாளிகைக்கு அழைக்கும் பொழுது கூட செலன்ஸ்கிக்கு உக்ரைன் ஜனாதிபதிக்கு ஒரு சரியான கௌரவம் கொடுக்கவில்லை என்று சொல்லி அவர் உள்ளுக்கு ஃபீல் பண்ணி அப்படி தான் நினைச்சிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் ஐரோப்பாவோடையும் தொடர்பு கொண்டிருக்கிறார் மாதிரி தெரியுது. இது வந்து இந்த தன்னிச்சையாக விளாடிமிர் பூட்டினோட டெலிஃபோனில் கதைச்சு கொண்டது, மற்றது டொனால்ட் ட்ரம்பினுடைய எதேச்சதிகாரமான நடவடிக்கைகள், இதுகளையெல்லாம் இந்த ஐரோப்பிய நாடுகள் கொஞ்சம் ரசிக்காமல் தான் இருந்திருக்குது. இதுகள் இப்படி இருக்க உக்ரைன் ஜனாதிபதி வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கு முதல் ஒரு தகவலை கொடுத்திருப்பார் என்ற மாதிரி தான் தெரியுது. இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் டென்மார்க்குக்கும் இந்த தகவலை கொடுத்துட்டு தான் வந்திருப்பார் என்று சொல்லிக்க அவைகளும் ஏதாவது சொல்லிவிட்டிருப்பேன், நீங்கள் போய் அவ்வளவுக்கு நீங்கள் எல்லாம் கீழே இறங்கி போக வேண்டாம், நீங்கள் ஓரளவு கதைங்கோ கதைச்சு போட்டு அவர்கள் என்ன செய்கிறாரோ பார்ப்போம், அதுக்கு பிறகு வந்து மற்ற முடிவு எடுப்போம், நீங்கள் அதுக்கு முதல் ஒரு ஒப்பந்தங்கள் ஒன்றிலையும் கையெழுத்து வைக்க வேண்டாம்னு சொல்லி இருப்பினும் என்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்த உடனே ஒப்பந்தங்களில் கை வைக்கிறதுக்கு முதல் அவர் சொல்கிறார், இந்த போரை நிறுத்தி கொள்வோம், நான் ரஷ்யாவை நிப்பாட்ட சொல்கிறேன் சண்டையை, இதில் நீங்கள் கையெழுத்து வையுங்கோ என்று சொல்லி கேட்குறார். அந்த கையெழுத்து வைக்கிற படிவத்தில் என்ன செய்யுது என்று சொன்னால், உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை உரிமத்தை அமெரிக்காவுக்கு கொடுப்பதாகவும், அமெரிக்கா அந்த போரை நிறுத்துவதற்கு ஒத்துக்கொண்டு நிறுத்தும், போரை நிறுத்திவிடும் என்று சொல்லி கேட்குற மாதிரி தான் அந்த ஒப்பந்தம் இருக்குது. அப்போ செலன்ஸ்கி கேட்குறார், நீங்கள் என்னோட மட்டும் கையெழுத்து வாங்கினால் சரியா, நாளைக்கு அத்துமீறி சில வேளை ரஷ்யா சில வேளையில் இந்த இன்னும் இடங்களை பிடிக்கிறதுக்கு போருக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் ஆனபடியால் ஒரு இடத்துல இடத்தை வகுத்து அந்த இடத்துல ரஷ்ய அதிகாரிகளையே அல்லது விளாடிமிர் பூட்டினையும் கூப்பிட்டு என்னையும் கூப்பிட்டு கையெழுத்து வைக்கிறதா சரி என்று சொல்லி கொஞ்சம் கூடுதலான வாய் தர்க்கங்கள் எல்லாம் நடந்து அந்த இடத்துல அது ஒத்து வராமலுக்கு செலன்ஸ்கி வெளியேறி போகிறது எல்லாரும் பார்த்தது, செய்தி முழு இடத்துலேயும் வந்தது தான். வந்து போய் அவர் சேர்ந்த இடம் இங்கிலாந்தில் போய் சேர்ந்து இங்கிலாந்து கியஸ்ட்ராமர் தான் கூப்பிட்டு கட்டி அணைச்சி நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை நேற்றைய தினம் 2ஆம் தேதி இங்கிலாந்தில் ஒரு உச்சி மாநாட்டை கூட்டி அந்த உச்சி மாநாட்டில் ஒரு முடிவெடுத்திருக்கணும். கொஞ்சம் நாடுகள் சேர்ந்து, ஐரோப்பிய நாடுகள் கொஞ்சம் நாடுகள் சேர்ந்து முடிவெடுத்திருக்கணும் என்னென்றால், இந்த அமெரிக்கா எல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை என்ற மாதிரி வெளியில் சொல்லாவிட்டாலும் அப்படித்தான் அந்த அந்த நடவடிக்கைகள் இருக்குது. விஷயம் இல்லை, நாங்கள் இங்கிலாந்தும் பிரான்ஸும் டென்மார்க் போன்ற நாடுகள், ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸு இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு போர் நிறுத்தத்தை அறிவித்து உடனடியாக 2.2 பில்லியன் பவுண்ட்ஸ் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை உக்ரைனுக்கு கொடுத்து 500 5000 ஏவுகணைகளை வாங்கி தயாராக வையுங்கோன்னு சொல்லியும் ரெண்டு சொல்லிக்க சண்டை பிடிக்கிற மாதிரி தானே ரெண்டு மாதிரி இருக்குது. அல்லாட்டி இல்லை அல்ல இல்லை என்றாலும் அந்த 5000 ஏவுகணைகளை கொண்டு போய் எல்லாம் நிறுத்தி போட்டு திருப்பி திருப்பி அதில் திருப்பி என்ன செய்ய போய் மாதிரியில் தேவைதானே ரெண்டு போட்டு இந்த நாடுகள்லாம் கொடுக்க போகுது, அதை வையுங்கோன்னு சொல்லியும் இன்னும் 1.6 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை உடனடியாக கொடுத்து 2.2 பில்லியனை அறிவித்து போட்டு 1.6 பில்லியனை உடனடியாக கொடுத்து நீங்கள் போய் நிற்கலாம்ன்றோன்னு இமானுவேல் மைக்ரோன் சொல்கிறார். என்னென்றால், இன்றையிலிருந்து கடல் வழி அல்லது விமான தாக்குதலோ கடல் தாக்குதலோ அல்ல தரை தாக்குதலோ எல்லாம் கட்டுப்படுத்தணும், நிப்பாட்டி வைக்க வேணும். அது ரஷ்யாவுக்கும் சொல்லப்படுது, எல்லாருக்கும் சொல்லப்படுது. நாங்கள் அடுத்ததை பார்த்துக்கொள்வோம் என்று சொல்லினோம். இதில் இருந்து என்ன சொன்னால் இந்த உலக ஒழுங்கு வேறு மாதிரியாக மாறிக்கிட்டது. அமெரிக்காவை கணக்கிலே எடுக்க இல்லை. இதுக்கு பிறகு சொல்லினா நாங்கள் இந்த இந்த படிவத்தை இந்த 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 அறிக்கையை நாங்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைப்போம், அவர்களும் பார்க்கட்டும் என்று சொல்லி. அமெரிக்காவும் பார்க்கும் என்னென்னு சொன்னால் தாங்கள் தனிச்சு போவோம் என்ற மாதிரியும் இருக்கும். அமெரிக்காவினுடைய பெரிய பாரிய பெருத்த பலமே இந்த ஐரோப்பிய நாடுகள், அவர் அமெரிக்காவோட ஒன்றாக நிற்கிறது தான் பெருத்த பலம், அமெரிக்காவினுடைய பெருத்த பலம். அமெரிக்கா ஒரு நாட்டுக்கு உடனடியாக ஒரு ஒரு பட நடவடிக்கை எடுக்குதென்றால் அமெரிக்காவுக்கு தெரியும் இந்த ஐரோப்பிய நாடுகள் தங்களோட நிற்கும் என்று நிற்கிற மாதிரி தான் அந்த நடவடிக்கைகள் இருக்கிறது. அப்போ அமெரிக்காவுக்கும் நாங்கள் சொல்லுறோம் என்று சொல்லப்படுது. அமெரிக்காவுக்கு இந்த ஐரோப்பா என்னத்தை காட்டிக்கொண்டது என்றால், இவ்வளவு காலமும் நீங்கள் நடத்தின மாதிரி இல்லை, எங்களையும் சேர்த்து நீங்கள் பேசிக்கொள்ள வேணும். விளாடிமிர் பூட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் இந்த உலகத்தை தீர்மானிக்கிறவர்கள் அல்ல, நாங்கள் தான் இந்த 56 தேசத்தை 56 நாட்டை ஆண்ட ஆக்கள் இந்த பிரித்தானியா தான். பிரித்தானியாவினுடைய அரசும் இந்த ஐரோப்பாவை ஒன்றாக சேர்த்து அடுத்த நடவடிக்கையை நாங்கள் இந்த ரஷ்யாவினுடைய சண்டை உக்ரைனுடைய சண்டையை பார்த்து கொள்கிறோம், நீங்கள் பார்வையாளராக இருங்கோ, இல்லை என்றால் எங்களோட வந்து இணைகிறதாக இருந்தால் நாங்கள் சொல்கிறதையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கோ என்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்குது இந்த ரஷ்ய உக்ரைன் போர். இது ஒரு உலகத்தினுடைய ஒரு ஒரு வடிவத்தை அல்லது உலக ஒழுங்கை வேறு மாதிரியாக மாற்றி இருக்குது என்றுதான் தெரியக்கூடியதாக இருக்குது. அமெரிக்காவுக்கும் இது பெரிய ஒரு ஒரு கௌரவ பிரச்சனை. அமெரிக்காவும் சும்மா இல்லை, கௌரவ பிரச்சனை. அமெரிக்காவும் பார்த்து கொண்டிருப்பினும் அமெரிக்காவினோட உளவு நிறுவனங்கள் எல்லாம் இதில் இனி கண்காணிக்கும், பார்த்து கொண்டிருக்கும், என்ன நடக்குது என்று பார்ப்பினும். அதே நேரத்தில் அமெரிக்கா இனி என்னென்றால் ஐரோப்பா கொஞ்சம் வளர்ந்த புள்ளியாக வந்துட்டுது என்ற மாதிரி அமெரிக்கா நினைக்கும். இந்த ஐரோப்பா நினைக்குது என்னென்றால் எங்களுடைய பிள்ளை தானே அமெரிக்கா, எங்களிடம் இருந்து போனவர் தான் அவர். அமெரிக்காவுக்கெல்லாம் தனியாக நாடு இல்லையா, அது ஒரு பழங்குடி மக்களுடைய நாட்டில் இங்கே பிரித்தானியாவிலிருந்து போய் இறங்கினவர்கள்லாம் அங்கே குடியிருக்கணும். ஆனபடியால் இது வந்து பிரித்தானியருக்கு கீழ்ப்பட்ட ஆளாக தான் நீங்கள் அமெரிக்கா இருக்கணுமே தவிர அமெரிக்கா நீங்கள் வெள்ளமை இருக்குன்னு சொல்லி குத்தாட்டம் போட முடியாது என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்கிற மாதிரி இந்த உலக ஒழுங்கு மாறி இருக்குது. முதல் இருந்த உலக ஒழுங்கை விட இது வேறு மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்த உலகத்துக்கு ஏற்படுத்தும். இது மூன்றாவது உலக மகா யுத்தத்தை கொண்டு வர மண்ட மாதிரி தெரிஞ்சாலும் சண்டை வர்றதுக்கு கூடுதலாக இனி சாத்தியம் இல்லை. சண்டை சின்ன சின்ன இது நடந்தாலும் இமானுவேல் மேக்ரோனும் மற்றது கியஸ்டாமரும் சொல்லினும் என்னென்றால் சில வேளை ஒரு கேள்விக்கு சில வேளை ரஷ்யா படையெடுத்து எதிர்த்து தாக்குதல் நடத்தினா என்ன செய்வீங்களா, தாக்குதல் நடத்தினா இது நாங்களும் தாக்குதல் தான், அடி விழுந்தால் அடித்தா அடிக்கிறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லப்படுது. அது என்னென்றால் இல்லை நாங்கள் பின்வாங்குவோம் என்று சொன்னால் அது ஒரு கௌரவ குறைவாக போயிடும் என்ற மாதிரியும், அதுக்காகத்தான் இந்த 5000 பீரங்கிகளை கொண்டு நிறுத்தி இந்தளவு காசை நாங்கள் கொடுத்து உங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம், போர் நிறுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் சும்மா வெறும் ஆட்களாக நிற்கல, நல்ல படை பலம், இராணுவம் பலம் எல்லாம், பிரான்சின் இராணுவம் பிரித்தானியாவின் இராணுவம் எல்லாம் போய் இறங்க போகுது. இறங்கி ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்குன்னு சொல்லி போட்டு கொண்டு இறக்கப்படும். இறக்கி போட்டு அந்த சண்டையை முற்று முழுதாக நிப்பாட்டி போட்டு வெளியில் வர்றதுக்கு யோசிக்கணும். இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து வேறு மாதிரியான ஒரு நிலையை எடுக்கிறதுக்கு வழிகிட்டார். பிரித்தானியாவும் பிரான்ஸும் ஜெர்மனியும் நாங்களும் ஆக்கள் தான் என்று காட்டுறதுக்காக வெளிக்கிட்டு இருக்குது. எப்படி முடியும் என்று தெரியல. இந்த உலகத்தில் இப்படி இப்படித்தான் சில சில மாற்றங்கள் வாரது. நல்லதிலேயும் முடியும், படு மோசமான முடிவிலேயும் போய் முடிகிறது. இதுக்கு நாங்கள் ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது. இது எல்லாருக்கும் பொருத்தமானது, எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஏனென்றால் உலக நாடுகள் என்ன நடக்குதோ அந்த நாடுகள் எடுக்கிற முடிவை எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கணும் அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம்ன்றதை தான் சொல்லிக்கொள்ள முடியும். சரி நண்பர்களே, Kooththadiveddai என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதுசாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி என் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாகவே இருப்போம். மகிழ்ச்சியானதை பற்றி சிந்திப்போம். மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.